சொத்து வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, வாகன வரி உயர்வு, முத்திரை கட்டண உயர்வு, பதிவு கட்டண உயர்வு, வழிகாட்டி மதிப்பு உயர்வு என அனைத்து வரிகளையும் உயர்த்தி ஆண்டிற்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மக்கள் மீது கூடுதல் நிதிச்சுமையை சுமத்தியது போதாது என்று புதிதாக சிறு கனிம நில வரியை அறிமுகப்படுத்தி மக்களை வாட்டி வதைத்துள்ளது திமுக அரசு. தமிழ்நாடு அரசின் கனிம வளத்துறை புதிதாக விதித்துள்ள சிறு கனிம நில வரியை கைவிடுவது உள்ளிட்ட 24 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கல் குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய திமுக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் புதிய வரி விதிப்பிற்கு ஏற்ப ஜல்லி, msand, பி சாண்ட் ஆகியவற்றின் விலையை உயர்த்தி கொள்ள அனுமதித்துள்ளது. உண்மையிலேயே திமுக அரசுக்கு மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் புதிதாக விதிக்கப்பட்டுள்ள வரியை ரத்து செய்து இவர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். மக்கள் மீது துளியும் அக்கறை இல்லாத திமுக அரசால் வீடு கட்ட திட்டமிட்டிருக்கும் மக்களையும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடுகளை வாங்க இருக்கும் மக்களையும் மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏற்கனவே கடன் வாங்கி வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் கூடுதல் நிதிச்சுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக பொதுமக்கள் கூடுதல் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நல்லாட்சி என்று ஊரை ஏமாற்றி வரும் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை.